இந்த போகியில ஒன்னேதான் போட்டு எரிக்கணும்பாங்க. அப்படிங்கிற மாதிரி வீட்டுல படுத்திருந்தவங்க, முடியாம இருந்தவங்க, இப்படிப்பட்டவங்களை எல்லாம் கட்டில வச்சு தூக்கிட்டு போய் டெல்லியில வந்து வீட்டுல சும்மா இருந்தவங்க அண்ணாமலையோடைய உதவினால டெல்லியை போய் ஃப்ரீயா சுத்தி பார்த்தாங்க. அமித்ஷாவுக்கும் பி எல் சந்தோஷுக்கும் ஒத்து வராது. அந்த பி எல் சந்தோஷோட ஆளுதான் அண்ணாமலை. ஆனா அண்ணாமலையோட நோக்கம் என்னன்னா கவுண்டர் வன்னியர், நான் வந்து ஓப்பனா சொல்றேன், சாதி ரீதியாவே சொல்றேன், கவுண்டர் வன்னியர் தேவர் இந்த மூணு சமுதாயத்தையும் நம்ம ஒன்னா சேர்த்தோம்னா ஓரளவுக்கு வாக்கு வங்கி வாங்கிடலாம் அப்படிங்கிற நோக்கத்துல இந்த மூணு சாதியில உள்ள சாதியவாதிகள் எல்லாம் பேசி கைக்குள்ள வச்சிருக்காரு.
ஓகேங்க. ம்.
ஆமா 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 பத்திரிகையாளர்கள் அந்த அண்ணாமலை கேவலமா பேசுறப்ப என்ன பண்ணாரு, எல்முருகன் வந்து அன்பிட்னா நானே அன்பிட்னு சொல்லுவேன். இந்த எல்முருகன் இன்னைக்கு சாதி ரீதியா பேசுறாரு, எல்முருகனுக்கு பேசுறதுக்கு தகுதி இருக்கா நான் கேட்பேன். நான் பாதிக்கப்பட்டவனுக்காக உன் சொந்த சமுதாயம் அந்த எல்முருகன் என்னத்த புரிஞ்சிட்டு இருந்தாரு அப்படின்னு கேட்போமா மாட்டோமா? சாதி ரீதியால எல்முருகனுக்கும் அண்ணாமலைக்கும் பேசுறதுக்கு தகுதி இல்லைன்னு சொல்லுவேன். எவனா ஒருத்தன் நீ ஏதாவது பேசுனா உன் டேப்பை விட்டுருவேன், உன் வீடியோவை விட்டுருவேன் அப்படின்னா நீ எல்லாம் நீ நீ வந்து நல்ல தலைவனா, இவெல்லாம் நல்ல தலைவனான்னு கூட சொல்ல வேணாம், நல்ல மனுஷனான்னு எவனா சொல்லுவானா? எனக்கு வந்த தகவல் என்னன்னா, அண்ணாமலையே சொந்த அப்பா அம்மாவே நம்புறது இல்லையா, பொண்டாட்டி கூட நம்புறது இல்லையா. பேசுறப்ப என்னப்பா போன்ல ஏதாவது ரெக்கார்ட் கேபிள் போட்டிருக்கியான்னு கேக்குறாங்களாம்.
Mai Chennai three sixty நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் சமூக செயற்பாட்டாளர் தோழர் sathiya prabhu அவர்கள் இருக்கார். அவர்கிட்ட சமகால நிகழ்வு குறித்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். தோழர் வணக்கம்.
அண்ணே வணக்கண்ணே.
அண்ணாமலை அவர்கள் வந்துட்டு அதிமுகவுல இருந்த முன்னாள் எம்எல்ஏ, எம்பிக்கள் இவர்கள்லாம் சில பேர்த்த கூட்டிட்டு போய் பாஜகவுல வந்துட்டு இணைத்து இருக்கிறாரு. இதை எப்படி பாக்குறீங்க? ஒரு பக்கம் அமித்ஷா வந்துட்டு நேத்து சொல்றாரு, அதிமுகவுடன் பாஜக கூட்டணிக்கு வந்துட்டு கதவு திறந்திருக்குன்றாரு. இவரு அங்கிருந்து ஆட்களை கொண்டு போய் சேர்த்துறாரு. இதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
அதிமுகவுக்கு வந்து பாஜகவோட கூட்டணியில கதவு திறந்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு அமித்ஷா சொல்லித்தானே ஆகணும். ஏன்னா இங்க வந்து ஸ்ட்ராங்கா இருக்க கட்சி ரெண்டு கட்சி தான், ஒண்ணு திமுக, இன்னொன்னு அதிமுக. இதுல ஏதாவது ஒரு கட்சியுடைய தோல்ல இருந்துதான் அவங்க வந்து சவாரி பண்ண முடியும். இப்ப திமுக பக்கம் வாய்ப்பே கிடையாது. ஏன்னா இப்ப வந்து திமுகவுடைய திராவிட சித்தாந்தத்துக்கும் பாஜகவுடைய இந்துத்துவ சித்தாந்தத்துக்கும் பாத்தீங்கன்னா செட்டே ஆகாது ஒண்ணு. அது மட்டும் இல்லாம இப்ப திமுக வந்து தங்களை வந்து இந்தியா கூட்டணியில வந்து பிரதானமா காமிச்சுக்கிட்டு இப்ப வந்து இந்தியா கூட்டணிக்கு வந்து அதாவது வெளிப்படையா வெளிப்படையாவே இந்தியா கூட்டணிக்கு வந்து இது சப்போர்ட் பண்ற வேலையில திமுக இருக்காங்க. இன்னொன்னு இந்தியா கூட்டணியில ஒரு மாபெரும் அசைக்க முடியாத அங்கமாவும் திமுக இருக்காங்க. அப்ப அதிமுக எப்படியாவது கேப்சர் பண்ணணும்னு சொல்லிட்டு நரேந்திர மோடி வரைக்கும் பேசுறதுல யோசிக்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை, அதுல எந்த விதமான ஆச்சரியமும் இல்லை. இப்ப அண்ணாமலை வந்து அதிமுகல இருந்து நீங்க சொல்றது மாதிரி இப்ப வந்து இங்க இருந்து வந்து மொத்தம் பதினஞ்சு எம்எல்ஏக்கள் என்னமோ முன்னாள் எம்எல்ஏக்களை கொண்டு போய் டெல்லியில வந்து பாஜக சேர்த்ததா ஒரு விஷயம் சொல்றாங்க. ஆனா அவரு வந்து உண்மையாலுமே எப்படிப்பட்டவங்கள பாஜக போய் சேர்த்திருக்காரு அப்படின்னு நம்ம முதல்ல பார்க்கணும். இப்ப அதிமுகல வந்து முன்னாள் எம்எல்ஏக்கள் பதினஞ்சு பேரை அண்ணாமலை பாஜக போய் சேர்த்ததாக நாம எல்லாருமே பார்த்தோம். அதை வச்சு அண்ணாமலை வந்து தமிழ்நாட்டுல வந்து எல்லா கட்சியில இருந்தும் பாஜகவுக்கு தான் ஆட்கள் வராங்கன்னு ஒரு பிம்பத்தை உருவாக்குற வேலையையும் நம்ம பார்த்தோம். இதுல என்ன விஷயம் வந்து நடந்திருக்கு நம்ம முதல்ல பார்க்கணும். அதாவது இந்த அதிமுகவுல இருந்து முன்னாள் எம்எல்ஏக்கள் பதினஞ்சு பேர் போனதா சொன்னார்ல, அதுல வந்து ஒவ்வொருத்தரா நம்ம பார்ப்போம். ஒருத்தர் பேர் வந்து பாத்தீங்க அப்படின்னா கோயமுத்தூரை சேர்ந்தவர், அவர் பேரு சேலஞ்சர் துரைசாமின்னு சொல்லி. அவர் அதிமுகல இருந்து அங்க இருந்து சசிகலா, அதாவது இவங்க சசிகலா ஓபிஎஸ் தினகரன் பின்னாடி போய் அமமுக கட்சியில வந்து இருந்தவர். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அமமுக கட்சியில வேட்பாளரா நின்னு டெபாசிட் வாங்கலன்னு கூட சொல்றாங்க. தன்னுடைய அரசியல் எதிர்காலத்தையே தொலைச்ச ஒருத்தர் அமமுக போய், அப்படி அமமுக ரொம்ப காலமா இருந்தவரை கொண்டுட்டு வந்து அண்ணாமலை வந்து டெல்லியில கொண்டுட்டு போயிட்டு கட்சியில சேர்த்திருக்காரு. அப்ப அவர் முன்னாள் அதிமுக நிர்வாகிங்கிறத விட அவர் முன்னாள் அமமுக நிர்வாகி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்றத்துல டெபாசிட்டை இழந்த நிர்வாகி அப்படிதான் சொல்லணும். ஆனா அதான் உண்மை ஒண்ணு. அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா செல்வி முருகேசன் ஒருத்தங்க, இவங்களுமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற எலெக்ஷனுக்கு அப்புறம் திமுக ஆளுங்கட்சியா வந்த பிறகு அவங்க என்ன பண்ணிருக்காங்க, திமுக போயிருக்காங்க. அங்க திமுக பெரிய அளவுல அவங்க, அதாவது திமுகவுல பெரிய அளவுல அவங்க என்னெல்லாம் எதிர்பார்த்தாங்களோ அந்த விஷயங்கள்லாம் கிடைக்கல, நடக்கல, ஓரங்கட்டப்பட்டதுனால, செல்லாக்காசா இருந்ததுனால இப்ப அப்படிப்பட்டவங்கள அண்ணாமலை வந்து டெல்லியில கூட்டிட்டு போயிட்டு கட்சியில சேர்த்து விட்டுருக்கு. அப்ப என்ன சொல்லணும், முன்னாள் திமுக நிர்வாகின்னு தானே சொல்லணும். அவங்க அண்ணா திமுக இருந்து திமுக போயிட்டாங்கல்ல. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வெங்கடாசலம்னு ஒருத்தர், இவர் அதிமுக இருக்கும் பொழுதே இந்துத்துவ கருத்துக்களை பேசிக்கிட்டு இந்துத்துவ சார்ந்த விஷயங்களுக்கு இது என்னது, அதாவது அதாவது இந்துத்துவ இந்து மதம் சார்ந்த விஷயங்களுக்கு, அதாவது அதாவது இந்துத்துவா இந்து மதம் சார்ந்த விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்துட்டு தன்னை ஒரு பாஜக காரராக காமிச்சிட்டு தான் இருந்திருக்காரு. அவரையும் இவர் வந்து டெல்லியில கொண்டுட்டு போயிட்டு பாஜக வந்து இது அண்ணாமலை வந்து சேர்த்து விட்டுருக்காங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா பாளையங்கோட்டையில முன்னாள் எம்எல்ஏ, அவர் பேரு வந்து சு குருநாதன் சொல்லி, அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல திமுக நின்று ஜெயிச்சவர். திமுக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல நின்று ஜெயிச்சவர். அதுக்கப்புறம் அவர் பாலிடிக்ஸ்ல வந்து ஆக்டிவா இல்லாததுனால, அவர் வந்து பாலிடிக்ஸ்ல வந்து ஆக்டிவா இல்லாததுனால அவருக்கு வந்து அரசியலே பெரிய அளவு இல்லை. அவரையும் முன்னால அதிமுக எம்எல்ஏன்னு சொல்லிட்டு அண்ணாமலை என்ப வந்து டெல்லியில கொண்டு போய் சேர்த்து விட்டுருக்கு.
ம்.
அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா தேனி ஜெயராமன். இவர் வந்து ரொம்ப வயசானதுனால எந்த வேலையுமே செய்ய முடியாததுனால இவர் வந்து பாலிடிக்ஸை விட்டு வீட்டிலே படுத்த படுக்கையா இருந்திருக்காரு.
ம்.
அவரை வந்து அலேக்கா கட்டில போட்டு தூக்கிட்டு போய் வாங்க வாங்க பாஜகவுக்கு வாங்க பாஜக வாங்கன்னு கொண்டு போயிட்டு இந்த ஜீபும்பா வேலை எல்லாம் காமிச்சிருக்காங்க.
ம்.
இதை பாக்குறப்ப என்ன நமக்கு வந்து ஞாபகம் வருதுன்னா, ஒரு நான் ஒரு வந்து படத்துல ஒரு காமெடி, ஒரு போகி பண்டிகை ஒன்று நடக்கும்.
ம்.
அந்த போகி பண்டிகையில பழைய பொருட்கள் எல்லாம் போட்டு எரிக்கணும்னு சொல்லுவாங்க.
ம்.
அப்ப விவேக்குன்னு நினைக்கிறேன், அவரு ஒரு ஒரு வயசான தாத்தாவை வந்து நான் கொண்டுட்டு போய் இந்த போகியில ஒன்னேதாயா போட்டு எரிக்கணும்பாங்க. அப்படிங்கிற மாதிரி வீட்டுல படுத்திருந்தவங்க, முடியாம இருந்தவங்க, இப்படிப்பட்டவங்களெல்லாம் அதாவது இப்படிப்பட்டவங்களெல்லாம் கட்டில வச்சு தூக்கிட்டு போய் டெல்லியில வந்து முன்னாள் அதிமுக எம்எல்ஏக்கள் அப்படின்னு வந்து பாஜகவுல சேர்த்து விட்டுருக்காங்க.
ம்.
அப்புறம் பாத்தீங்க அப்படின்னா
இருந்தாலும் அவர்கள் அனுபவசாலிகள் இல்லைங்களா? அரசியல் அவர்கள் அனுபவசாலிகள் இல்ல.
அண்ணா அண்ணா இருங்க, வர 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 முடிச்சிடுறேன்.
ம்.
இதுல இன்னும் இதுல மீதி உள்ள பத்து பேர் வந்து அமமுக ஓபிஎஸ் அந்த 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 டீம்ல இருந்தவங்க, அந்த டீம்ல போய் சேர்ந்து அரசியல் எதிர்காலத்தையே தொலைச்சிட்டு நிக்கிறவங்க.
ம். ம்.
இன்னும் வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்படிப்பட்ட ஆட்களை தான் அண்ணாமலையன் வந்து கொண்டுட்டு போய் பாஜகவுல சேர்த்து விட்டுருக்கு. ஒண்ணு, நீங்க சொல்றது மாதிரி அனுபவம் உள்ளவர்களாக இருக்கட்டும். நான் சரி நான் வரேன், நான் நான் அதுக்கும் வச்சுக்கிறேன், யாரையும் நம்ம வந்து குறைச்சி இடம் போட கூட மதிக்க நான் அதை ஒத்துக்கிறேன். அப்ப என்ன உண்மை தன்மையோ அதை தானே சொல்லணும்.
ம்.
இப்ப முன்னாள் அமமுக நிர்வாகியை போய் முன்னாள் அதிமுக எம்எல்ஏன்னு சொல்லலாமா?
ம்.
அங்க இருந்து அப்ப நீ அதிமுக நிர்வாகின்னு மென்ஷன் பண்ணா அமமுக நிர்வாகி அமமுகல வந்து எம்எல்ஏ எலெக்ஷனுக்கு நின்று அவர் வந்து டெபாசிட் கூட வாங்கலங்கிற விஷயத்த சொல்லணும்ல, மென்ஷன் பண்ணணும்ல.
ம். ம்.
அப்ப ஒரு மாயைய ஒரு பிம்பத்தை, அதாவது என்னன்னா வந்து பிரதான திராவிட கட்சிகள்ல இருக்கக்கூடியவங்க எல்லாம் பாஜகவுக்கு தான் வராங்க அப்படின்னு ஒரு பிம்பத்தை உருவாக்குற வேலையை நீ பாக்குற. இதை நான் எப்படி பாக்குறேன்னா, வீட்டுல சும்மா இருந்தவங்க அண்ணாமலையோடைய உதவினால டெல்லியை போய் ஃப்ரீயா சுத்தி பார்த்தாங்க.
ம்.
அதாவது டெல்லியை போய் ஃப்ரீயா சுத்தி பார்த்தாங்க அப்படிதான் நான் பாக்குறேன். இதனால பெரிய மாற்றம் வரும்லாம் எனக்கு தெரியல. மக்கள் மத்தியில இந்த விஷயம் பெரிய ஒரு பேசு பொருளாவும் மாறலன்னு சொல்றேன். விஜய் வந்து பாலிடிக்ஸ் வந்த, அதாவது என்ன இப்ப பாத்தீங்கன்னா நடிகர் விஜய் பாலிடிக்ஸ் வந்த அந்த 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 விஷயம் வந்து பேசப்பட்ட அளவுக்கு கூட இந்த விஷயம் பெருசா யாராலையும் பேசப்படல, மக்கள் மத்தியில போய் சேரலன்னு சொல்ல வரேன்.
ம். அமித்ஷா வந்துட்டு இந்த பக்கம் கூட்டணி கதவு ரெடியா இருக்குன்னு சொல்லும் போது அண்ணாமலை இந்த பக்கம் வந்து பாத்தீங்கன்னா கூட்டணிக்கு வாய்ப்பே இல்லைன்ற மாதிரி அவருடைய செயல்பாடுகள் வந்து செஞ்சு காட்டிக்கிட்டே இருக்கிறாரு. சோ தன்னை வந்துட்டு அமித்ஷாவுக்கே வந்துட்டு நான் சொன்னதான் நடக்கணுன்ற மாதிரி அவர் பாடத்தை எடுக்க ஆரம்பிச்சிருக்கிறாரா? அமித்ஷாவுடைய தன்னை மாஸ் லீடர்னு காட்ட ஆரம்பிச்சிருக்காருன்னு ஒரு கேள்வி எழும்புதல் இல்லைங்க.
அண்ணா, அமித்ஷாவுக்கும் பி எல் சந்தோஷுக்கும் ஒத்து வராது. பி எல் சந்தோஷார்னா பாஜகவினுடைய தேசிய அமைப்பு பொதுச் செயலாளர்.
ம். ம்.
அதாவது தேசிய தலைவர் அளவுக்கு ஈக்குவல் பவர் யாருக்கு இருக்கும்னா அமைப்பு பொதுச் செயலாளருக்கு. ஆர் எஸ் எஸ்க்கும் இப்படிப்பட்ட அமைப்பு பொதுச் செயலாளராக இருக்கு, அதாவது இப்படிப்பட்ட அமைப்பு பொதுச் செயலாளராக இருக்கக்கூடியவர்களுக்கு தான் கான்டாக்ட் பாலமே இவங்க தான்.
ஓகே.
அந்த பி எல் சந்தோஷோட ஆளுதான் அண்ணாமலை.
ம்.
ஒண்ணு.
அமித்ஷாவை எப்படா ஓரம் கட்டணும்னு சொல்லிட்டு பி எல் சந்தோஷுக்குள்ள ஒரு எண்ணம். ஆனா பி எல் சந்தோஷோடைய வந்து கதை பெருசா தேசிய தலைமையில எடுபடுது ஒரு விஷயம்.
ம். ம்.
அண்ணாமலை வந்து அதாவது இங்க இருக்கக்கூடிய சின்ன கவுண்டரான அண்ணாமலைக்கு பெரிய கவுண்டரான எடப்பாடி கிட்ட சண்டை லடாய். என்ன லடாய்னா, எடப்பாடி வாழ்க அதிமுக வாழ்க, எடப்பாடி எல்லாம் ஒரு தலைவனா என்னால ஏத்துக்க முடியாதுன்னு இந்த அண்ணாமலை சொல்றேன்.
ம்.
இவன் என்னமோ பாலிடிக்ஸ்ல இருபது முப்பது வருஷம் இருந்து நாலஞ்சு முறை எம்எல்ஏ ஆகி மக்களுக்காக ஓடி உழைச்சி கஷ்டப்பட்டு வேர்வை சிந்தி மக்களுக்காக நின்ன மாதிரி எடப்பாடி பழனிசாமியை வந்து ஏத்துக்க முடியாதுன்னு இவன் சொல்றான்.
ஓகே. ம்.
அதனுடைய வெளிப்பாடை பாருங்க. அதாவது அதாவதுங்க அதாவது எசக்கி ராஜின்னு ஒருத்தர்,
ம்.
நான் அது அமுச்சு விடுறேன் பாருங்க, வீடியோ அமுச்சு விடுறேன் பாருங்க.
ஓகே.
இவன் வந்து இவனுடைய வேலை என்னன்னா, அந்த எசக்கி ராஜுங்கிறவன் வந்து அதாவது எசக்கி முத்துன்னு நினைக்கிறேன். இவனுடைய வேலை என்ன அப்படின்னா, இவன் ஒரு தேவர் சமுதாயம்ங்கிற பேர்ல ஒரு சாதி கட்சி நடத்திட்டு இருக்கான், லெட்டர் பேட் கட்சி.
ஓகே.
இவன் வந்து பக்கா இந்துத்துவவாதி சங்கி. அதாவது அதாவது என்ன, கற்பர் கூட்டம் பிரச்சனை வந்தப்ப எங்களை விட இவன் தான் அதிகமா பொங்குனான்.
ம்.
இது கூட ஆர் எஸ் எஸ் ஓட ஒரு விதமான டாக்டிக்ஸ் தான். இப்படிப்பட்ட சாதியவாதிகளை பிடிக்கணும், பேச வைக்கணும், அவங்க கிட்ட போய் உன்னுடைய சாதி இருக்கணும்னா இந்து மதம் இருக்கணும், அப்ப இந்து மதம் காப்பாற்றப்படணும், இந்து மதம் காப்பாற்றப்பட்டு இந்து மதம் இருந்தாதான் உன் சாதி இருக்கும், அப்பதான் நீ சாதி பெருமை பேச முடியும் அப்படின்னு ஒவ்வொரு சாதியவாதிகள்ட்டையும் பேசி அவங்கள வந்து ஒரு கைக்குள்ள வைக்கணுங்கிறது ஆர் எஸ் எஸ் ஓட நோக்கம். அந்த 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 விதத்துல அவனும் உள்ள வரான்.
ம்.
இப்ப அவன் என்ன பண்றான்னா, அந்த பக்கத்து பாத்தீங்கன்னா முக்குலத்து சமுதாய மக்கள் கிட்ட வந்து எடப்பாடி பழனிசாமி அதாவது எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆகக்கூடாது, அவரை தோற்கடிக்கணும், நம்ம இனத்துக்கு எதிராக அவர் பண்ணிட்டாரு, இடஒதுக்கீடு கொடுக்கல, நம்ம பசங்க எல்லாம் படிக்கணும், இந்த மூஞ்சி பசங்களை படிக்க சொல்லுதான்.
ம். ம்.
ஆண்டாடி என்னைக்காவது ஒரு நாள் உன் கூட சுத்துற பசங்க கிட்ட படிங்கடா, வேலைக்கு போங்கடா, அதாவது போங்கடா நல்லா படிங்கடா, வேலைக்கு போங்கடா, நாம தான் நாம தான் இந்த சாதின்னு சொல்லாதீங்கடா, சாதி பெருமை வேணாம்டா, ஏன்னா சாதி பெருமை பேசினா நாலு பேரை தூக்கி போட்டு அடிக்கணும்னு தோணும்டா, அங்க ஒரு பிரச்சனை வரும்டா, நாம கேஸ் எடுக்கணும்டா, இதெல்லாம் வேணாண்டான்னு என்னைக்கும் சொன்னதில்லை.
ம்.
இந்த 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 ஆள் கூட சுத்துற நிறைய பசங்க மேல இன்னைக்கும் சாதி ரீதியான வம்பு வழக்கு கேசுகள் இருக்கு. இப்படிப்பட்ட ஒரு ஆள் என்ன பேசுறாரு, நாம இடஒதுக்கீடு வேணும், நாம பசங்கெல்லாம் படிக்கணும், நாமெல்லாம் மேல போகணும் அப்படின்னு இவர் சொல்றாரு. சொல்லிட்டு என்ன சொல்றாரு, எடப்பாடி பழனிசாமி சிஎம் ஆகக்கூடாது, எடப்பாடி பழனிசாமி தோற்கடிக்கணும் அப்படின்னு முக்குலத்து சமுதாய மக்கள் கிட்ட வந்து எடப்பாடி பழனிசாமியை பத்தி ஒரு தப்பான விஷயம்.
ம்.
ஆனா எடப்பாடி பழனிசாமி நல்ல விதமா பேசுறது என் வேலை இல்ல, தப்பான விதமா பேசுறது என் வேலை இல்ல, அங்க உள்ள விஷயத்த நான் சொல்றேன்.
ம். ம்.
இப்படி அந்த இப்படி அந்த ஆளை பேச வைக்கிறதே அண்ணாமலைன்னு சொல்றேன்.
இப்படி இருந்தாலும் பேச வைக்கிறது அண்ணாமலை. இப்படி எடப்பாடி வந்து டேமேஜ் பண்ணணும் ஒண்ணு, ஆனா அதிமுக கூட கூட்டணி வரணும் ரெண்டு, அங்க பிரதானமா நாம தான் இருக்கணும் அப்படின்னு சின்ன கவுண்டரோட பிளான். எந்த சின்ன கவுண்டர்னா அண்ணாமலையோட சின்ன கவுண்டரோட பிளான். இதன் ரீதியா சாதி கலவரம் வந்தாலும் அவங்களுக்கு சாதகமா, அது வந்து பாஜகவுக்கு சாதகமா அதை வந்து என்ன ஈல்டு பண்ணிக்குவாங்க அப்படின்னு நம்ம சொல்றோம்.
இல்ல, இன்னும் ரெண்டு மூணு வாரத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா பாஜகவோட கூட்டணி வந்துட்டு உறுதிப்படுத்தப்படுன்ற மாதிரிலாம் அண்ணாமலை பேசுறதெல்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க?
பாஜக கூட கூட்டணின்னா எந்த கட்சியை சொல்றாப்புலன்னு
அது தெரியல, அவருக்கு தான் தெரியும். எப்படி தேவேந்திரா வின்டிவி தேவேந்திரனோட கட்சி ஒண்ணு இருக்குது.
சில சில நேரங்கள்ல அவரு ஆனா அண்ணாமலையோட நோக்கம் என்னன்னா கவுண்டர் வன்னியர், நான் வந்து ஓப்பனா சொல்றேன், சாதி ரீதியாவே சொல்றேன், கவுண்டர் வன்னியர் தேவர் இந்த மூணு சமுதாயத்தையும் நம்ம ஒன்னா சேர்த்தோம்னா ஓரளவுக்கு வாக்கு வங்கி வாங்கிடலாம் அப்படிங்கிற நோக்கத்துல இந்த மூணு சாதியில உள்ள சாதியவாதிகள் எல்லாம் பேசி கைக்குள்ள வச்சிருக்காரு.
ஓகே. ம்.
இதான் உண்மை.
ஓகே.
அதற்கு எது வந்தாலும் நான் உங்களுக்கு வந்து சென்ட்ரல்ல நாங்க தான் ஆட்சியில இருக்கோம், பாத்துக்கிறோம், நாங்க பண்ணித்தரோம், உங்களுக்கு ராஜ்யசபா கூட வாங்கி தரோம், இல்ல இல்ல ஏதாவது ஒரு வாரியம் வாங்கி தரோம், வாரியம் வாங்கி தரோம். அண்ணானே இப்படிப்பட்ட லட்டுப்பாடு கட்சி வச்சிருக்காங்க, ரெண்டு மூணு கார்ல சுத்தி கட்ட பஞ்சாயத்து பண்ணிட்டு இருந்தான். நாளைக்கு இவனுங்களுக்கு வந்து இந்த இது இருக்குன்னா வாரியத்துல ஏதாவது ஒண்ணு வாங்கி கொடுத்தா முன்னாடி ஒரு வண்டி போகும், இது எஸ்கார்டு வண்டி ஒண்ணு போகும். அது மட்டும் இல்லாம இவனுக்கு ரெண்டு மூணு எஸ்கார்டு பிஎஸ்ஓ எல்லாம் போட்டிருப்பாங்க. அந்த பந்தா பில்டருக்கு எவனா இருந்தாலும் ஆசைப்படதான் செய்வான். இப்படி எல்லாம் பேசி ஓபிசி குறிப்பா பெரும்பான்மை சமூகமா இங்க இங்க இருக்கக்கூடிய இடைநிலை சாதிகளை வந்து ஒன்னாக்கணுங்கிறதான் பாஜகவோட அஜெண்டாங்கிறத விட அண்ணாமலையோட அஜெண்டா நான் சொல்லுவேன்.
எல்முருகன் அவர்கள் குறித்து டி ஆர் பாலு அவர்கள் பேசும்போது அன்பிட்னு சொன்ன வார்த்தை வந்துட்டு மிகப்பெரிய சர்ச்சையா கிளப்பிட்டு இருக்காங்க பாஜகவினர். குறிப்பா அண்ணாமலை வந்து சொல்றாரு, இதுக்காக எல் முருகன்ட்ட டி ஆர் பாலு மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு வந்துட்டு சொல்றாரு.
ஆமா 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 பத்திரிகையாளர்கள் அந்த அண்ணாமலை கேவலமா பேசுறப்ப என்ன பண்ணாரு? ஒண்ணு, அதுக்கும் இதுக்கும் நான் முடிச்சு போட விரும்பல. எல் முருகன் வந்து அன்பிட்னா நானே அன்பிட்னு சொல்லுவேன். ஒரு சுவாரஸ்யமான விஷயம் ஒண்ணு சொல்றேன், நல்லா கேட்டுக்கோங்க. இது இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் சொல்றேன், உங்க இதுலயே சொல்றேன் கேட்டுக்கோங்க. இந்த அதாவது இந்துத்துவா சார்ந்த இந்துத்துவ சப்போர்ட்டரா இருக்கக்கூடிய இப்போதைக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு ஃபேமஸான ஒரு சேனல், யூடியூப் சேனல். அது நான் அது வந்து நான் பேர் சொல்ல விரும்பல, ஒரு சேனல். அந்த சேனலை வந்து நடத்தக்கூடியவர் நம்மளுடைய வந்து நல்ல நண்பர் அவர். இப்ப இல்ல அப்ப
ஓகே.
முருகன் வந்து இந்த இப்ப இருக்காப்புல இல்ல, இணையமைச்சரா இருக்காப்புல இல்ல, அந்த இது என்ன தகவல் மற்றும் ஒலிபரப்பு துறைக்கெல்லாம் இருக்காப்புல இல்ல, இதுக்கெல்லாம் இருக்காருல்ல, அவர் இருக்கிறதுக்கு கீழே தான் இதுவும் வருது, மீடியாவும் வருது.
ஒளிபரப்பு. ஆமா.
நான் சொல்றேன் சென்ட்ரல்ல எல்லாரும் இருக்கு பேசும் பொழுது, யூடியூப்பை பத்தி பேசும் பொழுது எல் முருகன் கேட்டது, என்னப்பா சொல்ற, யூடியூப் பாப்பா நமக்கு கீழே வருது?
Okay, okay.
YouTube வாப்பா நம்ம கீழே வருது. ஒரு துறையில மந்திரியா இருக்க எல்முருகனுக்கு தனக்கு கீழே தான் யூடியூப் இருக்கு, மீடியா இருக்குங்கிற விஷயமே தெரியல.
இது
அப்படிப்பட்ட எல்முருகன் வந்து அன்பிட் தான். சாதி ரீதியா நான் சொல்லல, சாதி ரீதியா யாரும் அன்பிட் கிடையாது.
ம்.
இந்த மண்ணுல பிறந்த எல்லாருமே ஃபிட்டு தான். நீ வந்து உன்னுடைய துறை சார்ந்த விஷயங்களை ஜீரோவா இருக்க, உனக்கு பெருசா தெரியல.
ம்.
அதை தாண்டி உங்க வந்து ஒன்றிய, அதாவது உங்களுடைய ஒன்றிய அரசு வந்து தமிழ்நாடு ரொம்ப வஞ்சிக்குது.
ம்.
அதை தாண்டி இந்த எல்முருகன் இன்னைக்கு சாதி ரீதியா பேசுறாரு, எல்முருகனுக்கு பேசுறதுக்கு தகுதி இருக்கா நான் கேட்பேன். நான் காரி துப்புவேன் யாரா இருந்தாலும். ஏன்னா இந்த எல்முருகனுடைய சொந்த ஊரான நாமக்கல் பக்கத்துல பெரிய மணாலிங்கிற ஒரு ஒரு வந்து சின்ன கிராமத்துல ஒரு பசங்க, இதே என்ன தவறா எடுத்துக்காதீங்க, சாதியை நான் கோட் பண்ணல, சாதி ரீதியா நான் பேச வரல, அது என் வேலை இல்ல. ஆனா நடந்த விஷயத்த நான் சொல்ல வரேன். ஒரு ஒரு வந்து மிகவும் பிற்படுத்தப்பட்ட பின்தங்கி இருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட சமூகமான இதே இந்த எல்முருகனுக்கு, அதாவது இந்த இந்த வந்து எல்முருகனுக்கு வந்து தன்னுடைய சொந்த சமுதாயமான எல்முருகனை நான் சாதி ரீதியா கோட் பண்ண விரும்பல, ஆனா அந்த விஷயத்த நான் சொல்லுங்கிறதுக்காக சொல்றேன். ஆனா இது அருந்ததிய சமூகத்துல இருந்த ஒரு ஸ்கூல் பசங்களை இதே கவுண்டர் சாதி அண்ணாமலை சே அது அண்ணாமலை சார்ந்த கவுண்டர் சாதி ஆளுங்க அடிச்சு கால்ல வேலை வச்சு மன்னிப்பு கேட்க வச்சானுங்களே, சாதியை சொல்லி திட்டினானுங்களே, அடிச்சு வாய உடைச்சானுங்களே.
அந்த பஸ் மேட்டர் இல்லைங்களா? பஸ்ல என்ன தகராறு மேட்டருங்களா?
ஆஹ் ஸ்கூல் பஸ்ல ஸ்கூல் பஸ்ல அடிச்சானுங்களே, அவங்க அம்மா வீட்டுக்கு வந்து கதறாங்களே, என்ன பண்றாங்க?
ஆ, ஓகே, ஓகே.
ஸ்கூல் பஸ் முன்ன நிக்குது, பின்னாடி இந்த வந்து கவுண்டர் இந்த கவுண்டர் வெறி பிடிச்சவனுங்க கார்ல வந்திருக்காங்க. ஸ்கூல் பஸ் வந்து எடுக்க டைம் ஆயிருக்கு. அது காரை விட்டு இறங்கி வந்து அந்த பஸ் டிரைவரை பச்சை பச்சை கேவலமா பேசியிருக்காங்க. அதுக்கு இந்த பசங்க வந்து, ஏன்னா ஸ்கூல் பசங்களா இருக்காங்க, ஏன்னா அப்படி பேசுறீங்க, நீ எல்லாம் பேசுற அளவுக்கு வந்துட்டியாடா சாதி பேரை சொல்லி, உன்னெல்லாம் படிக்க விட்டதுனாலதான் நீ எங்களையே கேள்வி கேட்க வர அப்படின்னு அந்த பசங்களை போட்டு அடிச்சு காலில் விழுந்து மன்னிப்பு கேட்க சொல்லி அந்த பசங்க ஹாஸ்பிட்டல்ல போய் அட்மிட் ஆகி இவ்வளவு பெரிய விஷயம் நடந்தப்ப அந்த அண்ணாமலை வந்து இதை தட்டி கேட்கலாம். சரி, சொந்த சாதிக்காரனுக்கு அண்ணாமலை சப்போர்ட்டா இருக்காம்பான்னு வச்சுப்போம்னு வச்சுப்போமே, பாதிக்கப்பட்டவனுக்காக உன் சொந்த சமுதாயம் அந்த எல்முருகன் என்ன புரிஞ்சிட்டு இருந்தாரு அப்படின்னு கேட்போமா மாட்டோமா? அன்னைக்கு எங்கேயா போன? நானே கேட்கிறேன், மிஸ்டர் மிஸ்டர் எல்முருகன், உன் சொந்த மாவட்டத்துக்கு அருகில பெரிய மணாலியில உன் சொந்த சமுதாயத்தை சேர்ந்த பள்ளி மாணவர்கள் சாதி ரீதியாக தாக்கப்பட்டு, சாதி ரீதியாக ஒடுக்கப்பட்டு, சாதி ரீதியாக பாதிப்புக்கு உள்ளாகி ஹாஸ்பிட்டல்ல படுத்து கம்ப்ளைண்ட் பண்ணும் பொழுது நீ எங்க போன?
மாறா எவன் இந்த வேலையை செஞ்சாலும் அந்த சாதி வெறி பிடிச்ச மிருகங்களுக்கு இந்த பாஜக போய் துணை நின்னுச்சு. இந்த பாஜக துணை நின்னுச்சு. அன்னைக்கு உன் சொந்த கட்சிக்காரன் ஏன் நீ கேட்கல? அன்னைக்கு அன்னைக்கு சொந்த கட்சிக்காரன் எல் முருகன் நீ ஏன் கேட்கல? இந்த அண்ணாமலை ஏன் கேட்கல? இந்த அண்ணாமலை ஏன் கேட்கல? அப்படிங்கிறப்ப சாதி ரீதியால எல் முருகனுக்கும் அண்ணாமலைக்கும் பேசுறதுக்கு தகுதி இல்லைன்னு சொல்லுவேன். அப்படி பார்த்தா அப்படி பார்த்தா ஆ ராசா யாரு? ஆனா நான் ஆ ராசா அவர்களை வந்து சாதி ரீதியா கோட் பண்றது என் வேலை. திரும்பவும் நான் சொல்றேன், நீ இந்த சாதி தாண்டான்னு பாக்குறதே நான் தப்புன்னு நினைக்கிறேன். நான் நான் நமக்கு அந்த நோக்கமும் இல்லை, நமக்கு அந்த பார்வையும் இல்லை. இந்த பிரச்சனையை சொல்றதுக்காக நான் சொல்றேன். அப்படி பார்த்தா இங்க அந்த பிரச்சனையை முன்னெடுத்து பேசக்கூடிய ஆ ராசா யாரு? அதுக்காக டி ஆர் பாலு வந்து திராவிட கொள்கையை வந்து மனசுல ஏத்திக்கிட்டு பேசுறாருன்னா அதுவும் கிடையாது. டி ஆர் பாலுக்கு சாதி வெறி இருக்குன்னா சாதி வெறி இருக்கு. டி ஆர் பாலு தன்னை ஒரு தேவரா கள்ளராக பார்ப்பாரா உணர்றாருன்னு பார்க்கிறாரு, உணர்றாரு. டி ஆர் பாலு தன்னுடைய சொந்த மாவட்டத்துல அப்படிதான் இருக்காருன்னா இருக்காரு, அதுலயும் மாற்று கருத்து இல்ல.
மாற்று டி ஆர் பாலு அவர்கள் குறித்து அண்ணாமலை வந்துட்டு பேசும்போது வந்துட்டு என்ன சொல்றேன்னா, அவருடைய ரெண்டு டேப் என்கிட்ட இருக்கு, இப்ப எதுக்கு எடுத்தாலும் இந்த ஆடியோ வெளியிட்டுருவேன், வீடியோ வெளியிட்டுருவேன்ட்டு தமிழ்நாட்டு அரசியல் அண்ணாமலை வந்த மட்டும் இவ்வளவு கேவலமா போயிட்டு இருக்கிறத எப்படி பாக்குறீங்க?
காரி மூஞ்சில துப்புன்னு தோணுதுன்னு. எவனா ஒருத்தன் நீ ஏதாவது பேசுனா உன் டேப்பை விட்டுருவேன், உன் வீடியோவை விட்டுருவேன் அப்படின்னா நீ எல்லாம் நீ நீ வந்து நல்ல தலைவனா, இவெல்லாம் நல்ல தலைவனான்னு கூட சொல்ல வேணாம், நல்ல மனுஷனான்னு எவனா சொல்லுவானா? இல்ல கேக்குற, நல்ல மனுஷனா எவனா சொல்லுவானா? உண்மையாலுமே டி ஆர் பாலு அப்படி ஏதாவது பேசி இருந்தால் பண்ணி இருந்தால் சட்டத்துக்கு புறம்பாக நியாயத்துக்கு புறம்பாக தன்னை நம்பி வாக்களித்த மக்களுக்கு எதிராக ஏதாவது பேசி இருந்தால் பண்ணி இருந்தால் கோர்ட்டுக்கு போ, கேச போடு, சட்டப்படி சட்டப்படி அதை ஃபேஸ் பண்ணி அவருக்கு என்ன தண்டனை கொடுக்கணுமோ கொடுக்க வை. ஆனா உனக்கு சட்டப்படி ஒரு தண்டனை வாங்கி தரணுங்கிறது நோக்கம் இல்ல, உனக்கு அரசியல் ஆதாயம் அரசியல் ஆதாயம் அடைஞ்சிக்கணும். சொந்த கட்சிக்காரனே நீ எதாவது பண்ற, சொந்த கட்சிக்காரனையே நீ என்ன பண்ற, ஆடியோ எடுத்து வெளியே படம் படமா ஓட்ட விடுற. அப்படிங்கிறப்ப மாற்று கட்சிக்காரனை எடுத்து வச்சு மிரட்டுறதெல்லாம் இப்படி நடந்துச்சுன்னா, இப்ப இப்படி வந்து நடந்துச்சுன்னா எனக்கு வந்த தகவல் என்னன்னா, அண்ணாமலையே சொந்த அப்பா அம்மாவே நம்புறது இல்லையா, பொண்டாட்டி கூட நம்புறது இல்லையா. பேசுறப்ப என்னப்பா போன்ல ஏதாவது இப்ப ரெக்கார்ட் கேபிள் போட்டிருக்கியான்னு கேக்குறாங்களாம், நம்பி பேசுறது இல்லையா. இப்படிப்பட்ட வாழ்க்கை தேவையாயா? நாளைக்கு உன் பிள்ளைங்க வந்தா கூட, உன் நாளைக்கு உன் பிள்ளைங்க பெரியாளாய் வந்தா கூட அப்பன்னு நம்பி எதுவும் பேச முடியாம போயிடும் அண்ணாமலை, அப்பன்னு நம்பி எதுவும் பேச முடியாம போயிடும்.
அண்ணாமலை ஏற்கனவே பல ஆடியோ வெளியிட்டிருக்கார், வீடியோ வெளியிட்டிருக்கார், dmk ஃபைல்ஸ் ஒன்னு டூன்னு வெளியிட்டு காமெடிகள் பண்ணிருக்காங்க. ஆனா மக்கள்கிட்ட அது பெரிய இம்பாக்ட் உண்டாக்கலினாலும் இவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா தொடர்ந்து வந்துட்டு இந்த மாதிரி ஒரு சீப்பான அரசியல் கொண்டு போய் நிறுத்துறதுனாக்கா இது எதிர்கால அரசியல் என்னவா மாறும்னு ஒரு கேள்வி இருக்கு இல்லைங்களா? ஒரு நாகரிக அரசியல் அப்படின்ற ஒரு விஷயம் இங்க வந்து எடுபடுமா?
அதாவது எதிர்கால அரசியல்னா அண்ணாமலையோடைய எதிர்கால அரசியல் நீங்க சொல்லணும்.
இல்ல அண்ணாமலைன்ட்டு இல்ல, அதாவது நான் என்ன அச்சப்படுறேன்னாக்கா, வருங்கால தலைமுறைக்கே இது ஒரு தவறான முன்னுதாரணம் ஆயிடுமோ அப்படின்னு ஒரு பெரிய பயம் இருக்குது இல்லைங்களா?
அண்ணாமலையோடைய எதிர்கால கண்டிப்பான கண்டிப்பா கண்டிப்பா ஆகும், கண்டிப்பா ஆகும்.
ஏன்னா உங்களுக்கே தெரியும், நிறைய பேர் பாத்தீங்கன்னா இல்ல உங்களுக்கே தெரியும், நிறைய பேர் இப்ப போன் கால்ல பேசுறதுல வாட்ஸ்அப் கால்ல பேசிக்கிறாங்க.
எவரை நம்பி பேச
அந்த நிலைமை வந்துருக்கும்.
மனுஷனை மனுஷனை நம்பணும்னு, அதான் மனுஷனை மனுஷனை நம்ப முடியாத ஒரு போக்கு வந்திருக்கு.
ம்.
இதுக்கு யாரா காரணம்னா பாஜக தான்.
ம்.
மனுஷனை மனுஷனை சக மனுஷனா ஏத்துக்க முடியல, அதுக்கு யாரா காரணம்னா இந்த இது பாஜக ஆர்எஸ்எஸ் தான். ஐ மீன் இவர்கள் கொண்ட இந்துத்துவ சித்தாந்தம் தான். இன்னைக்கு மனுஷனை மனுஷனை நம்ப முடியல, இதுக்கு யாரா காரணம்னா பாஜக தான்.
அந்த வீடியோ பகிரும் போதெல்லாம் பாருங்க, திராவிட மாடல் அரசினுடைய ஆட்சியில் அவ கோவிலுடைய அவலத்தை பாருங்க, இந்து மக்களே பாருங்க, திராவிட மாடல் ஆட்சி கோவில்களை உடைக்கிறது, இந்துக்களே பாருங்க, திராவிட மாடல் ஆட்சி இந்துக்களுக்கு எதிரானது அப்படின்னு பரப்புறானுங்க. ஆனா உடைக்கிறது யாரு? ஒன்றிய அரசு. சரி, ஒருவேளை மாநில அரசு அந்த கோவில்ல ஏதேனும் கை வைத்திருந்தால், மாநில அரசு ஏதேனும் அந்த கோவிலுடைய சிறு சிறு பகுதியில உடைத்திருந்தால் அண்ணாமலையும் நம்ம எச்ச ராஜாவும் சும்மா இருந்திருப்பாங்களா?
இல்ல அதுதான்.
கொலைப்பாங்கல்ல.